திடீர்னு விஜய் வீட்டுக்கு வந்தது ஏன், என்ன விஷயம் அப்படின்றத ஓப்பனா சொல்லியிருக்காங்க நம்ம பிரேமலதா விஜயகாந்த். என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஆக்டர் விஜய் தமிழ் சினிமால அதிக சம்பளம் வாங்குற நடிகர்கள்ல டாப்ல இருக்கிறவரு. படத்துக்கு படம் மார்க்கெட், சம்பளம், ரசிகர்கள் கூட்டம் உயர்ந்துட்டே இருக்குது. ஆனா அவர் இந்த நேரத்துல சினிமாலாம் போதும்பா, நான் மக்களுக்காக உழைக்க முடிவு செஞ்சுட்டேன் அப்படின்னு அரசியல்ல குதிச்சுட்டாரு. முதல்ல தன்னோட கட்சி பெயர் அறிவிச்சவரு இப்ப தன்னோட கட்சி கொடியையும் அறிமுகம் செஞ்சிருக்காரு. ஆனா கட்சி கொடி அறிமுகம் செய்யப்பட்டதுல இருந்து நிறைய பிரச்சனைகள்னு சமூக வலைதளங்கள்ல செய்திகள்லாம் உலாவிட்டு இருக்குது. விஜய் இப்போ வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல கோட் படத்துல நடிச்சிருக்காரு. படத்துக்கான ட்ரெய்லர் ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சு. படத்துல ஏஐ தொழில்நுட்பம் மூலமா விஜயகாந்த் காட்சி இடம்பெற்றிருந்ததெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். ரீசெண்டா விஜய், ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி, இயக்குனர் வெங்கட் பிரபு மூணு பேருமே விஜயகாந்தோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இதை பத்தி பிரேமலதா ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் எங்களோட வீட்டுக்கு வரதெல்லாம் புதுசு கிடையாதுங்க. அவங்க பல தடவை எங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்னோட பையன் சண்முக பாண்டியன் நீங்க தான் எங்களுக்கு சினிமால ரோல் மாடல் அப்படின்னு விஜய் கிட்ட சொல்ல, உடனே அவரு நீ தான் எனக்கு அரசியல்ல சீனியர் அப்படின்னு சொன்னாரு. கோட் படத்துல விஜயகாந்த் வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா குடும்பத்தோட வந்து படம் பார்க்கணும் அப்படின்னும் விஜயகாந்த் வர காட்சிகள் எல்லாம் ரொம்பவே பிரம்மாண்டமா வந்திருக்கிறதா விஜய் சொல்லி இருக்கிறதா பிரேமலதா சொல்லியிருக்காங்க. ஸோ நாளுக்கு நாள் படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நீங்க கோட் படம் பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.